Hello friends, welcome to my channel Me and மாமியார். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன சாரீ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கலம்கரி காட்டன் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு லாஸ்ட் வீடியோவில் கலம்கரி காட்டன் சாரீஸ் வந்துட்டு ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஸ்டாக் வந்த நியூ அப்டேட் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்மக்கிட்ட ஒரு ஐம்பது சாரீ வந்துட்டு ஸ்டாக் வந்திருக்குதுங்க. ஸோ இந்த சாரீஸில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்மளால் ப்ரொவைட் பண்ண முடியும். பட் ஸ்டில் நீங்கள் வந்துட்டு என்கிட்ட ஒரு அவைலபிலிட்டி மட்டும் செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் வீடியோ போட்ட போதுக்கு எல்லா சாரியுமே விற்று போயிடுச்சு. I am so happy and thank you for your overwhelming response for batik cotton saree ஆகட்டும், கலம்கரி சாரீ ஆகட்டும், எல்லாத்துக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் இந்த சாரியும் நம்மளுக்கு இப்போது நியூவாக ஸ்டாக் அப்டேட் வந்திருக்குங்க. ஒரு ஐம்பது சாரீ ஃபிஃப்டி ஷேட்ஸ் வந்துட்டு different different pattern, different different டிசைன்ஸில் வந்துட்டு வந்திருக்கு கலம்கரி காட்டன். ஸோ இது நார்மல் காட்டன் சாரியில் கலம்கரி பிரிண்ட்டு கிடையாதுங்க. இந்த சாரீ வந்துட்டு pure and pure kalamkari cotton material saree மட்டும்தான். ஸோ இது நிறைய பேர் வந்துட்டு மிஸ்கைட் பண்ணிக்கிறீங்க, இது ரொம்ப சீப்பாக இருக்கே, நீங்கள் வந்துட்டு இவ்வளோ விலை விற்கிறீங்க அப்படின்லாம் வந்து கேட்குறீங்க. ஸோ இது சாதா காட்டன் சாரியில் வந்துட்டு நம்ம கலம்கரி பிரிண்ட் போட்டு விற்கணும் அப்படின்னா நம்மளாலேயும் வந்துட்டு சீப் ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியும். ஸோ நாங்கள் அந்த மாதிரி பண்ணலை. இது வந்துட்டு நம்மளுடைய மேனுஃபேக்சர் கிட்டேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வாங்குறதுனால இது வந்துட்டு கலம்கரி காட்டன் மெட்டீரியலில் வர ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பண்ணின சாரீ, கலம்கரி ஹேண்ட் பிளாக் பண்ணின சாரீ. இது pure and pure kalamkari material தாங்க. இது நார்மல் காட்டன் சாரியில் வர கலம்கரி டிஜிட்டல் பிரிண்ட் கிடையாது. இது pure and pure only hand block print பண்ணின சாரீ. இது எல்லாமே கலம்கரி ஹேண்ட் பிளாக் பண்ணினது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஃபிஃப்டி சாரீஸ் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இந்த ஃபிஃப்டி சாரீஸுமே வந்துட்டு நம்மளுக்கு ஹேண்ட் பிளாக்ல தான் வந்துட்டு பண்ணது. And pure and pure kalamkari cotton தாங்க. ஸோ இந்த சாரீ வந்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்கியூஸ் மீ, இந்த சாரீ வந்துட்டு நம்மளுக்கு இது கிடையாது, ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸோட தாங்க வரும், சாயம் போகாது. ஸோ இந்த சாரீ வந்துட்டு நம்மளுக்கு சாயமே போகாது, கலர் ப்ளீடிங் இருக்காது.
இந்த சாரீ நம்மளுக்கு எயிட்டி சென்டிமீட்டர் ப்ளவுஸோடு வருங்க. ஸோ வித் ரன்னிங் ப்ளவுஸோடு வரும். மேட்சிங்கான ஒரு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இதுலேயே வந்துடும். பார்டருக்கும் இந்த பாடி கலருக்கும் மேட்சிங்காக வந்துடும் உங்களுக்கு blouse bit. So blouse bit பார்த்திங்கன்னா எயிட்டி சென்டிமீட்டர் தாங்க வரும். நம்மளுக்கு hundred centimetre sorry one metre blouse வந்துட்டு இதுக்கு வராது. ஸோ இதுக்கு எயிட்டி சென்டிமீட்டர் ப்ளவுஸ் தான் வரும். அண்ட் சாரீ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் இருக்கும். ஸோ இது ஆஃபீஸ் வியராக வந்துட்டு வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்ல ஆப்ஷன்னு கூட சொல்லலாம் இந்த சாரீ. ஆஃபீஸ் வியர் கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்துட்டு எனக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த கலம்கரி சாரி சாரீ வந்துட்டு ஸ்டாக் வந்தால் சொல்ல சொல்லி. ஸோ இந்த அப்டேட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஒரு ஃபிஃப்டி சாரீ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஸோ டு பி கிளியர், எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. நம்பி ஆர்டர் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த சாரீ வேணுமோ, பட் ஸ்டில் என்கிட்ட ஒரு அவைலபிலிட்டி மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் அனுப்புறதுக்கு முன்னாடி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு அப்புறமா பேமெண்ட் அனுப்புங்க. ஸோ மறுபடியும் ரீஃபண்ட் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு டபுள் ப்ராசஸ் இல்லையா, அதனால சொல்கிறேன் நான். ஸோ டபுள் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நான் கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் எனக்கு ஆர்டர் கொடுத்தா போதும். ஸோ பேமெண்ட் வந்துட்டு என்றைக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அன்றைக்கி ஈவினிங்கே நம்ம டிஸ்பேட்ச் பண்ணிடுறோம். எல்லா சாரீஸுமே அப்படி தாங்க. ஸோ நம்ம பேமெண்ட் நீங்கள் கொடுத்த உடனே அன்றைக்கி ஈவினிங்கே நாங்கள் சாரீஸ் எல்லாம் டிஸ்பேட்ச் பண்ணிடுறோம். பட் ஸ்டில் கொரியரில் ஏதாவது கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா பட் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்துடும் சாரீ. ஸோ இந்த கலம்கரி
கலம்கரி காட்டன் சாரீ தான். ஸோ ஜஸ்ட்டு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இதே சாரீ தான் நீங்கள் திருப்பி திருப்பி வாங்குவீங்க. ஸோ இந்த சாரியில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சாரீஸில் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். நான் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். ஸோ இந்த சாரீஸில் நம்ம கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் தான் இங்கே இருக்குது. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஸோ
இன்கேஸ் இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது என்ன அவைலபிலிட்டி இருக்கோ நான் அதை அனுப்பிச்சி விடுவேன். அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது கலம்கரி காட்டன் சாரீஸு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறதுனால செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.